வணக்கம் நண்பர்களே. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன விஷயம். நான் வந்து இந்த வீடியோவில் பேசக்கூடிய வார்த்தைகள் இல்லை கருத்துக்கள், செய்திகள் இது எல்லாமே வந்து இணையதளத்தில் தான் நான் படிச்சிருக்கேன். இந்த ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற வலைத்தளங்களில் வந்து படித்த விஷயங்களை தான் நான் சொல்ல போகிறேன். இதில் வந்து என்னோடய சொந்த கருத்து எதுவுமே கிடையாது. நீங்கள் தப்பாக நினைக்கிறதா இருந்தாலோ இல்லை கேஸ் போடுறதா இருந்தாலோ அங்கே போய்க்கோங்க. என்ன அப்படின்னா, ஒரு தம்பி எழுதியிருக்காரு. அதாவது முன்னாள் தம்பி, நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே வந்த முன்னாள் தம்பி எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னா, சீமான் வந்து ஒரு எச்ச பையன், அவனுக்கு வந்து அறிவு மயிரே கிடையாது, அவன் சோத்தெல்லாம் திங்க மாட்டான், பீயை தான் அள்ளி அப்பப்போ திம்பான், முக்கியமாக அவன் ரொம்ப கேடு கெட்டவன், ஒரு பொம்பளை பொறுக்கி. அது மட்டும் இல்லை, சீமான் வந்து பொம்பளை பொறுக்கின்னு நான் சொல்கிறேன்ல, இந்த பொம்பளை பொறுக்கிக்கு மாமா வேலை பார்க்கறதே இந்த சாட்டை துரைமுருகன் தான் மாமா வேலை பார்க்குற மாமா பையன் அப்படின்னு எழுதியிருக்கானுங்க. இதெல்லாம் சீமான் அண்ணன் படித்தா என்ன ஆகிறது? இதில் வந்து அப்பப்போ மாதத்துக்கு ஒரு வீடியோ போட்டு விஜயலட்சுமி அக்கா வேற கத்திக்கிட்டு இருக்காங்க, கதறிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இவனுங்களை பற்றி ஏதாவது பேசுனா வந்து பொட்டச்சிட்டு வரானுங்க, அவ்வளோ கோவம் வருது. அதாவது இவனுங்களோட பர்சனல் வாழ்க்கையை தோண்ட ஆரம்பித்தா அவ்வளோ கலீஜாக, அவ்வளோ அசிங்கமாக இருக்குது. ஆனால் தான் சூத்தில் இருக்க பீயை துடைக்காம அடுத்தவன்கிட்ட போகிறது, திமுகவில் இருக்க கலைஞர் அப்படி, அந்த மந்திரி இப்படி இருக்கார், அந்த பையன் இப்படி இருக்கான், உதயநிதி என்னதான் பண்ணுறாரு தெரியுமா அப்படின்னு பேசுறது. இவனுங்க இதெல்லாம் பண்ணுவானுங்க. ஆனால் இவனுங்களை பற்றி பேசினா ஐயோ ஐயோ பார்த்தீங்களா, ஒருத்தனை வந்து கருத்தியல் ரீதியாக எதிர்க்கவும் அவனை துணிஞ்சு அவன் கூட சண்டை போடவும் திராணி இல்லாத இந்த திராவிடியா பசங்க வந்து எங்களை வந்து பர்சனலாக பேசி எங்களை கொச்சப்படுத்த பார்க்குறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. See mister Sattai Duraimurugan, if you have balls under your penis means, Subavi வந்து நேற்று ஒரு மணி நேரம் பேசியிருந்தார். அதுக்கு ரிப்ளை போடுறேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு கவுண்டர் அட்டாக் நான் கொடுக்குறேன், நீ பேசிட்டல்ல, எங்கள் அண்ணனை பற்றி தப்பாக பேசிட்டல்ல. அவர் தப்பாலாம் எதுவும் பேசல, இருக்கிறத தான் பேசினார். அவர் என்ன பாணியில் பேசினாரோ அதே பாணியில் ஒரு கவுண்டர் அட்டாக் கொடுக்குறேன்னு சொல்லி அவரை பற்றி அவரை மரியாதை இல்லாத வார்த்தைகள் பயன்படுத்திட்டே அவனே இவனே சோத்தை தான் திங்கிறியா, திமுக இப்படி எச்சப்பழப்பு பார்க்குறியே, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி அவன் பேசியிருந்தான். அதை வந்து நான் வந்து அந்த இயக்கத்துலேயும் இல்லை, பட் எனக்கு வந்து சுபவியை வந்து நான் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறேன். அவர் எழுதிய புத்தகங்கள்லாம் நான் படிச்சிருக்கேன். அவர் பேசுகிற நிறைய விஷயங்களை நான் பேசியிருக்கேன். அவர் எங்கேயுமே எனக்கு தெரிஞ்சு நேற்று தான் வந்து அவருக்குன்னு நான் ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சுருந்தேன். அதுலேருந்து இறங்கி வந்து நேற்று தான் அவர் பேசினார். அதுலேயும் எந்த தப்பும் இல்லை, அவர் கரெக்டாக தான் பேசினார். இவனுக்கு பர்சனல் அட்டாக் பண்ணும்போது இவன் வந்து கலைஞரை பற்றி அவரோட பர்சனல் வாழ்க்கையை பற்றி அவர் 3 பொண்டாட்டி வச்சுருந்தார், அந்த ஊரில் இவ்வளோ வச்சுருந்தார், இந்த ஊரில் இவ்வளோ வச்சுருந்தாருன்னு இவனுங்க பேசும்போது திருப்பி அவனுங்க பண்ணுறத அவனுங்க பண்ணதை இப்படி நாறிக்கிட்டு கிடக்கிற அவங்களோட விஷயங்களை திருப்பி பேசுறதுல என்ன தப்பு அப்படின்னு பேசி அப்படின்னு யோசிச்சு பார்த்து நானே வந்து இல்லை இவர் பேசுறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி நானே என்னை நானே சமாதானப்படுத்திக்கிட்டேன். இப்போ என்ன விஷயம்னா, அவர் என்ன சொல்கிறார் சுபவினா, நாங்கள் வந்து இந்த மாதிரி நீ பேசுனதுக்கு இங்கே சட்ட ரீதியாக வந்து இது பண்ணுறாங்க, இல்லை இதுக்கு வந்து நீங்கள் வந்து இதை வந்து அடக்குமுறைன்னு சொல்கிறீங்க, இதுக்கு வந்து கருத்து சுதந்திரம் எதிராக கருத்து சுதந்திரம் முதல்ல நீ என்னென்னமோ பேசிகிட்டு இருக்க. கருத்தோட போது கருத்தோட மீதுன்னு வாய்க்கிலேயே பேசுறல. என்னைக்கு நீ கருத்து பேசியிருக்க? சீமானோ இல்லை இந்த சாட்டையோ இல்லை நாம் தமிழர் கட்சியில் இருக்க எந்த நாயோ என்னைக்காவது கருத்து அப்படின்னு ஏதாவது பேசியிருக்கா? அது வாயிலிருந்து ஏதாவது நல்லதாக வந்திருக்கா? எப்போ பார்த்தாலும் ஆடு மேய்க்கிறேன் மாடு மேய்க்கிறேன், நீயும் வா, படிக்கலைன்னா கவலைப்படாத, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான்லாம் கல் குடிச்சிட்டு காலேஜ் போனோம் தெரியுமா, படம் கல் குடி, அதாவது இவர் 2 மூணு இவனும் இவன் அண்ணனும் காலங்காத்தால கல் குடிச்சிட்டு காலேஜுக்கு போய் அட்டண்டன்ஸ் போட்டு அப்படியே தேட்டருக்கு போயிட்டு நைட்டு சாயங்காலம் போயிட்டு பரோட்டா சாப்பிட்டு வீட்டுக்கு போனாங்க. இது ஒரு கதை மயிறு அப்படின்னு சொல்லி அங்கே உட்காந்துருக்கிறது. அவன் பேசின மேடைக்கு கீழே உட்காந்துருந்ததுல அத்தனை ஸ்கூல் பசங்க இருந்தானுங்க, அத்தனை காலேஜ் பசங்க இருந்தானுங்க. இவன் என்ன விதைக்கிறான், கேனா என்ன விதைக்கிறான் அவன் எனக்கு புரியல. இதெல்லாம் ஒருத்தன் கேட்டா இதெல்லாம் எவனாவது தப்புன்னு சொன்னா அப்ப என்ன பேசுறான் அப்படின்றதுக்கு திருப்பி கவுண்டர் கொடுத்தா இவன் திமுக காரன் அப்படின்னு பேசுறது. அப்படி இல்லை அவனோட வாழ்க்கையில ஏதாவது சில கசப்பான விஷயங்கள் இருக்கும், அதை எடுத்து பர்சனலாக நோண்டுறது. இல்லை அவன் 2 பொண்டாட்டியோ 3 பொண்டாட்டியோ கட்டியிருக்கான் அப்படின்றத வந்து சொல்லி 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 காட்டுறது. இதெல்லாம் ஒரு குழப்பமாயிரு. இதை திருப்பி பண்ண ஆரம்பித்தா உனக்கு அவ்வளோ எரியுது. ஒரு தடவை பேசினதுக்கே உனக்கு இவ்வளோ காண்டாகுது. அதுதான் அவர் என்ன சொல்கிறாரு, உண்மையிலேயே உனக்கு திராணி பீனஸ்க்கு கீழே 2 பால் இருந்துச்சு, அது நல்லா இருக்குது, அழுகாமல் இருக்குது, யூரினல் இன்ஃபெக்ஷன் வந்துருச்சுன்னா சொன்னல, அது நல்லா இருக்குது அப்படின்னா விஜயலட்சுமி அக்கா மேலே கேஸை போடு, அதுக்கப்புறம் நீ உத்தம அப்படின்னு சொல்லி காட்டு. ஏன் போட மாட்ற? ஏன் போட மாட்டேன்னா, போட்டால் பல உண்மைகள் வெளில வரும், பல வீடியோக்கள் வெளில வரும், நாரிடும் உன் கதை. அதுக்கு பயந்துட்டு தான் நீ பொத்துனாப்புல இருக்குன்றது ஊருக்கே தெரியுது. அதை எந்த அளவுக்கு இந்த சைடில் இருக்கவனுங்களோ அதை நோண்டாமல் இருக்கானுங்களோ அது வரைக்கும் தான் உனக்கு நல்லது. நீ தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை பண்ண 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 நடக்கும், நாங்களும் நோண்ட ஆரம்பிப்போம். நீ பேசுகிறத வந்து, அதாவது நீ ஒரு அரசியல் கட்சி தலைவராக நீயே இவ்வளோ கீழ்த்தரமாக பேசும்போது, ஆஃப்டர் ஆல் ஒரு சாதாரண பொதுஜனம் இந்த இங்கே நடக்கக்கூடிய கேவலங்களை பார்த்துட்டு இருக்க எங்களை மாதிரி பசங்களுக்கும் இதை பர்சனலாக நோண்டி உன்னை கேவலமாக நாரடிச்சு பேச தெரியும். அதாவது இதுவரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் இந்த திராவிடம் பேசுகிறவங்களாவோ இருக்கட்டும், இல்லை நார்மலாக ஒரு அம்பேத்கரிஸ்டாவோ இல்லை ஒரு கம்யூனிஸ்ட் தோழர்களோ வந்து உன்னை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, நீ இந்த ஆடு மேய்க்கிறது, மாடு மேய்க்கிறது, படிக்காதடா, விவசாயத்தை க்ளோரிஃபை பண்ணுறது, இந்த மாதிரி கீழ்த்தரமாக இந்த ஈழத்தை வச்சு பிச்சை எடுக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை தான் வந்து விமர்சித்து பேசியிருப்பாங்களே தவிர யாருமே வந்து உன் பர்சனலாக நோண்டுறதே கிடையாது. ஆனால் நீங்கள் தொடர்ந்து பண்ண பண்ண ஒரு எல்லையை மீற மீற அதை திருப்பி பண்ணால் தாங்க மாட்டீங்க. நன்றி, வணக்கம்.